ஹாய், அனைவருக்கும் வணக்கம். இப்போ என்ன பண்ணிகிட்ருக்கோன்னா கத்திரி நாற்று நட்டுட்ருக்கோம். இவர் தண்ணி கட்டிகிட்ருக்காரு.
ஆமாங்க. இது வந்து சிம்ரன் ரக கத்திரி தான்.
சரிங்களா?
ஏற்கனவே நட்டிருந்தோம், நடவு பண்ணியிருந்தோம்.
அதே தான் இப்போ வந்து நாற்பத்தஞ்சு நாளில் வந்துடும் இந்த கத்திரிக்காய். ப்ளூ கலர் வரி வரியாக இருக்கிற காய் தான் இந்த காய். இது வந்து ஆறு மாதம் வரைக்கும் கண்டினியூஸாக காய் காய்ச்சிக்கிட்டே இருக்கும்.
இதை எப்படி நடுற இது நீங்கள் பார்த்துருப்பீங்க.
எப்படின்னா
இப்படி இந்த காட்டில் தான் வெங்காயம் ஃபஸ்ட்டு நட்டிருந்தோம். இந்த வெங்காயத்தை இப்போ அறுவடை பண்ணிவிட்டு இப்போ மறுபடியும் இப்போ இந்த கத்திரி, இதான் வந்து சிம்ரன் ரக கத்திரின்னு சொல்லுவாங்க. அந்த ரகம் கத்திரிக்காய் இப்போ நாங்கள் வந்து நட அறுவடை நட்டுட்ருக்கோம். அதை எப்படி நடணும்னுவாங்க. ம் எப்படி நடணும்? ம்
வேருக்கிட்ட வேருக்கு கீழே பிடிச்சி நடணும்.
ம் ஓகே.
வேருக்கு கீழே பிடிச்சி ஒன்று ஒன்று வைக்கணும்.
ஒன்று ஒன்று வைக்கணுமா, ரெண்டு ரெண்டு வைக்கணுமா? ம்
ஏதாவது ஒரு செடி கொஞ்சம் தோண்ட மாதிரி இருந்துச்சுன்னா அது மட்டும் ரெண்டு வைக்கலாம்.
ஓஹோ, செடி ஒரு மாதிரி காயிற மாதிரி தெரிஞ்சதுன்னா ரெண்டு ரெண்டு வைக்கலாம்.
ஆ அது மட்டும் ரெண்டு வைக்கலாம். இல்லைன்னா ஒன்று வச்சா போதும்.
ஒரு அடிக்கு ஒன்று வைக்கலாம். அது இதெல்லாம் ஒரு அடிக்கு ஒன்று, சாரி சாரி ஒரு முழத்துக்கு ஒன்று.
ஆமாம், ஒரு முழத்துக்கு ஒன்று வைக்கலாம்.
இந்த சைடு பார்த்துருப்பீங்க, இந்த சைடு பார்த்தாலே தெரியும், ஒரு அடிக்கு ஒன்று. பாருங்க, கால் எந்த அளவுக்கு பதியுதுன்னு தெரியும். செம்மண் காடு தான் இது. இந்த மாதிரி நடலாம். ஒரு நாங்கள் ஒரு ஒரு ஏக்கர் பக்கமாக நடவு பண்ணியிருக்கிறோம். அடுத்து இதான் வேலைன்னு கண்டினியூஸாக இதான் வேலை இருக்கும். இன்னும் ஒரு நாற்பது நாள் நாற்பத்தஞ்சு நாளுக்குள்ளார வேலை இருக்காது. இந்த இந்த தண்ணி கட்டி இதை இது பராமரிக்கிறது தான் வேலை. அடுத்து நமக்கு அறுவடை பண்ணிகிட்டே இருக்கலாம் டெய்லியுமேனு. சரி, ஓகே, இதைத்தான் அன்றைக்கி சொல்லலாம்னு வந்தோம், சொல்லிட்டோம். வேற என்ன?
வேறு அவ்வளோதான். நான் வே சீக்கிரமாக போய் ஆஃப் நைட் சுற்றி கிளம்பு.
ஓகே, பாய்.